So hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒரு காமெடியான சம்பவத்துலேருந்து. ஸோ அதாவது நம்ம நியூ ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குல்ல, லீவ் மார்கனோட ஜட்ஜ்மெண்ட்டே. ஸோ அதோட டீமை பார்த்தீங்கன்னா மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அது ஸ்ட்ரீட் ட்ராஷ் அப்படிங்கிற மாதிரி மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளை கலாச்சிருக்காங்க. எப்படின்னா, ஸோ ரியா ரிப்ளையோட அஃபிஷியல் நம்ம இது இன்ஸ்டாகிராம் ஐடியில் பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட பயோ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொஃபைல் பிக்சரில் டாமினிக் மஸ்டீரியோ வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி அலங்கரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதாவது உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குப்பையும், ஸோ அவர் மண்டைக்கு மேலே அந்த மூடியும் பார்த்தீங்கன்னா வச்சு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பயோ மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க நம்மளோட leave Morgan. So abusive weirdo behaviour அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பிஹேவியரை கொஞ்சம் மாற்று அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ போகிற பக்கம் பார்த்தா சிஎம் பங்கு ட்ரூ மைக்கிங் ஸ்டோரி லைன் மாதிரி நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் ஸ்டோரி லைன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக இப்போ ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. அதாவது நம்மளோட AEW பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா ஷோ நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறதாட்டு ஒரு சில ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு, ஸோ அடுத்ததாக இனிமேல் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெளி நாடுகளில் ஆஸ்திரேலியாவில் இப்போ ஃபஸ்ட்டு ஏதாவது நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறதாட்டு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ஜான்சினா ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செம்ம ட்ரீட்டு. ஸோ ஜான்சினா ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இது செம்ம ட்ரீட் தான். ஏன்னா நான் ரெஸ்லிங்கை, அதாவது நான் ஒரு 2K கிட்டு நான் ரெஸ்லிங்கை பார்க்க ஆரம்பித்தது 2019 அந்த காலகட்டத்திலேருந்து தான் நான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்ன நேரம் எப்போவாது ஒருக்கா பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டில் ஓடாத வச்சு தான் எனக்கு தெரியும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோவாட்டு அதை இது பண்ணி தெரியாது. ஆனால் 2019லேருந்து தான் நான் ஃபுல்லாக ரெஸ்லிங் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்து வளர்ந்தது யாருன்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அதனால தான் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும் நான் ரோமனோட ஃபேன் தான். ஸோ நம்ம சேனல் பயோவில் போய் பார்த்தா கூட அந்த தம்ப்நெயில்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் அவருக்கு மட்டும் பேச மாட்டேன், பொதுவாக பேசுவேன். அது நம்ம ஃபேன்ஸுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்சனா ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு ட்ரீட்டு. ஸோ அப்படி என்னென்னா, ஸோ நான் 2019ல இருந்து தான் பார்க்க ஆரம்பிச்சேன்னு சொன்னோம்ல. ஸோ அப்போத்துலேருந்து ஜான்சனாவை நான் வந்து 2021 மணி இன் த பேங்கில் தான் அவர் ஃபர்ஸ்ட் டைமாக ரிட்டர்ன் ஆகிருப்பார். ஸோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதுக்கு முன்னே அவர் எவ்வளோ 2005லேருந்து 2002லேருந்தே அவர் வேறு லெவலில் ரூத்லெஸ் அக்ரெஷன் எரால இருந்தெல்லாம் வேறு லெவலில் இது பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் நான் ஹிஸ்ட்ரியில் பார்க்க நேரம் தான் எனக்கு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மேட்சஸ் எல்லாம் பார்த்தோம். அப்படி தான் எனக்கு ஃபுல்லாகவே தெரியுமே ஒழிய நான் பார்த்து, அதாவது நான் இப்போ கரண்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அஸ் ஏ பார்ட் டைமராக தான் எனக்கு தெரியும்.
திடீர்னு வருவார், ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக ஒன்று டேக் டீம் போடுவார், இல்லை சிங்கிள்ஸில் மேட்ச் ஜெயிச்சாருன்னா சின்ன ரெஸ்லரை தோற்று போய் வளர்த்து விடுவார். ஸோ இதுதான் எனக்கு பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை பற்றி தெரியும். ஸோ அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஸோ அவர் 2005 காலகட்டங்கள், ஸோ அந்த டைம்லலாம் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவரோட எராவை பார்த்தீங்கன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா 16 டைம் வேர்ல்டு சாம்பியனாக இருக்கிறாரு. பட் அந்த எராவை நான் மிஸ் பண்ணேன். ஆனால் இப்போ 1316 நாள் ரெய்னிங்கை வச்சிருக்கிற அந்த எரா, நம்ம ட்ரிபிள் சீஃப் எராவை நான் ஒரு நல்ல எராவை நான் மிஸ் பண்ணல. ஸோ எனக்கு ரோமன் ரெயின்ஸ் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவு ஜான்சனாக பிடிக்கும். ஏன்னா அவரோட கேரக்டர் அதெல்லாம் நான் பர்டிகுலராக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஜான்சனாக பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. பட் ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் நான் அதை என்ஜாய் பண்ணலான்னு தான் இருக்கிறேன். ஸோ அதுக்கு 2025லேருந்து டிசம்பர் வரைக்குமே ஜான்சனா வந்து ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லர் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதில் இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஜான்சன் வந்து WWEக்கு 36 கால் ஷீட் கொடுத்துருக்கிறாராம். அதாவது இப்போ உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும்னா 2025லேருந்து ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவை 36 தடவை பார்க்க போகிறோம் ரிங்கில். ஸோ ரிங்கில்னா மேட்சோட சேர்த்தா ப்ரோ, அப்போ வருஷத்துக்கு 36 மேட்ச் விளையாட வர்றானா? ஸோ அது சந்தேகம் தான். பட் பார்த்தீங்கன்னா 36 அப்பியரன்ஸ், மேட்ச்சு, செக்மெண்ட்டு எல்லாம் கலந்தே தான் வரப்போகுது. லைவ் ஈவெண்ட் கூட கலந்து தான் வரோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்த்தா 36 மாதங்க நேரம் ஒரு மாதத்துக்கு ஒரு மேட்ச் பண்ணால் கூட 12 மேட்சஸே எதிர்பார்க்கலாம். ஸோ மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா செக்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இது ட்ரீட்டு தான். ஏன்னா எனக்கெல்லாம் ஜான்சனா இவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருந்துட்டு, ஸோ ஆனால் ஒரு ரெஸ்லிங் நான் யூடியூபராக இருக்கிறேன் அப்படின்னா இது எனக்கு ஒரு ஏக்கம்னு வச்சுக்கலாம். ஸோ நான் ஒரு சின்ன பையன் தானே. ஸோ நான் வந்து ஜான்சனோட இது இந்த லெகசியை நான் வந்து அனுபவிச்சது கிடையாது. நான் ரோமனோட லெகசியை நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்போ ரோமனை ஃபுல் டைமாக பார்க்குறேன். ஸோ ஆனால் ஒரு greatest of all time GOAT அப்படின்ட்டு நம்ம ஜான்சனா 16 தடவை உலக சாம்பியன் அப்படின்ட்டுலாம் பார்க்க நேரம், ஸோ நான் அவரோட எராவை மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இனி ஜான்சனாவெல்லாம் நான் எங்கடா பார்க்க போகிறேன் அப்படின்னு. பட் நம்ம ஃபுல் டைமாக ஒரு ரன்னை பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அது எனக்கு போதும். ஸோ யா, அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம ஜான்சனாவை எந்த லெவலுக்கு WWE மொக்க பண்ணாமல் கொஞ்சம் ஒரு நல்ல ஸ்டோரி லைன் கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி ஜான்சனோட லாஸ்ட் ரன்னை சூப்பராக கொடுத்தாங்கன்னா அதே எனக்கு போதும். ஸோ யா, எனக்கும் ஒரு இது வந்துடும்ல, எப்பா ஜான்சனாடி இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னு எனக்கும் அனுபவிச்சதுலேருந்து நான் சொல்லலாம்ல. இல்லைன்னா ஜான்சனா ஒரு பார்ட் டைமர் இப்படி தானே எனக்கு தெரியும். ஸோ அவரோட லெகசி எனக்கு நான் அனுபவிக்கணும். நான் என்ன தான் பழைய மேட்ச்சு பழைய செக்மெண்ட்டு, ஸோ அவரை பற்றி இப்போ எனக்கு நிறைய தெரியும். ஆனால் அந்த இடத்துல இருந்து அனுபவித்து பார்த்தா தான் எனக்கு அதோட ரசனை எனக்கு தெரியும், நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு இது ட்ரீட் தான். நம்ம ஜான்சனாவை 2025 ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் 36 தடவை பார்க்க போகிறோம். ஸோ மேட்சஸ் எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக WWE பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட்மார்க்கை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ அஃபிஷியல் ட்ரேட்மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அதோட பேர் என்னென்னா த ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தமிழாக்கம் என்னன்னா கொடிய செல்வாக்கு அப்படின்னுட்டு ஒரு அர்த்தம். ஸோ இது என்ன இது ட்ரேட்மார்க்கு, இப்போ நம்ம டாலா டொங்கா டாமா டொங்கா இதெல்லாம் ட்ரேட்மார்க் பண்ணாங்க, நம்ம அப்சல்யூட்லி கண்டுபிடிச்சிடலாம் அது பிளட் லைனில் யாரோ ஒருத்தர். ஸோ சமோன் வேறு ஃபுல்ஃபு இப்படியெல்லாம். ஸோ ஆனால் இது கொடிய செல்வாக்கு அப்படிங்கிற நேரம் இது ஏதோ ஒரு ஃபேக்ஷனோட நேம் மாதிரி தெரியுது. ஸோ ஜட்ஜ்மெண்ட் டேயோட நேம் புதிய நேமாக இருக்குமான்னு பார்த்தா ஸோ அங்கே ஸ்ட்ரீட் ட்ராஷ் அப்படின்னுட்டு ஏதோ போயிட்டுருக்குது. மேபி அதை கூட மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் அஃபிஷியலாக இல்லை. ஏன்னா இப்போ நம்ம ரியர் பிளேயராக அந்த ஸ்ட்ரீட் ட்ராஷை வேறு கலாய்ச்சி கலாய்ச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்களா. ஸோ கலாய்ச்சி ஊற்றுற அந்த டீமை வேறு நம்ம அந்த இதோட பார்த்தோம்னா கண்டிப்பாக அது ஒரு டம்மி பீஸான ஃபேக்ஷன் மாதிரி தெரியும். ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ஃபேட்டட் இன்ஃப்ளூயன்ஸ் கொடிய செல்வாக்கு அப்படின்னுட்டு ஏதாவது ஒரு புது நேமை பார்த்தீங்கன்னா மேபி வைக்கலாம். பட் இது என் கருத்து தான். அப்படி இல்லைன்னா ஸோ வேறு எதுவும் WWEயோட ஃபேக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பார்ப்போம். இப்போ WWE இதை அஃபிஷியலாக ட்ரேட் மார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பெரிய டாக்காக போயிட்டு இருக்கிறது என்னென்னா இந்த லூச்சா பிரதர்ஸை WWE higher பண்ணி அவங்க நம்ம WWEல கொண்டு வரதாட்டு நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பூக்கர் டிடி இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரோட்காஸ்டில் கலந்துருக்கிறாரு. ஸோ அவர்கிட்டையும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ எனக்கு இந்த ஒரு டிசிஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதாவது லூச்சா பிரதர்ஸை WWEக்கு கொண்டு வந்தாச்சுன்னா ஸோ அவங்கள மெயின் ராஸ்டருக்கு கொண்டு வரலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு ஸோ அவங்க பயங்கரமான ஒரு டேலண்டான பெர்சன்ஸ். மேபி அவங்க NXTக்கு வந்தால் கூட ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஏன்னா அவங்க அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டேலண்டானவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவங்க NXTக்கு வரப்போகிறது இல்லை. ஏன்னா அவங்களே நான் இன்னொரு டாக்ஸ் என்னென்னா போயிட்டுருக்குன்னா, ஸோ அப்படி நாங்கள் வரதா இருந்துச்சுன்னா ஸோ நாங்கள் NXTயில் சண்டை போட மாட்டோம். ஸோ நாங்கள் டேரெக்டாக மெயின் ராஸ்டருக்கு தான் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணுறேன். ஸோ இவங்க WWEக்கு வந்தால் ஸோ எந்த மாதிரி WWE இவங்களை வச்சு குக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக மெயின் இவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ அதாவது நம்மளுடைய ஸ்மாக் டவுனோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்போட கதி என்னாச்சு? டாமா டோங்காவும் ஜாக்கா ஃபோட்டும் சேர்ந்து அந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சாங்க சம்மர் ஸ்லாமுக்கு ஒரு நாளைக்கு முன்னே ஸ்மாக் டவுனில். ஸோ ஆனால் இப்போ ஜாக்கா ஃபோட்டு இன்ஜுரி ஆன மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் உண்மையான இன்ஜுரியா ஸ்டோரியில் என்னன்னுலாம் நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா டாங்கலோவை தான் அவரை சேர்த்து இப்படி பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த சாம்பியன்ஷிப்பை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டேவ் மெல்ட்சர் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதாவது அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்மாக் டவுனில் இந்த டேக் டீம் சாம்பியன் இப்படி கிடக்குதே, ஸோ இதோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி ஸோ டேவ் மெல்ட்சர்கிட்ட கேட்டுக்கிறாங்க. ஸோ அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ மேபி பார்த்தீங்கன்னா அந்த டிசிஷன்ஸை எடுக்கிறது சோலோ சிக்கோவாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவன் தான் புது ட்ரைபல் சீஃப். ஸோ அதனால ஜேக்கப் ஃபாட்டு வந்து இன்ஜுரி, அதாவது அது உண்மையோ பொய்யோ. சரி, அது மட்டும் இல்லாமல் ஜேக்கப் ஃபாட்டு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் லாஸ்ட்டுக்கு உள்ளே வந்துடுவாராம். ஸோ அவர் வர்றது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டாங்கா லோவாய மேபி பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது சோலோ சொல்லலாம், நீ ஜேக்கப் ஃபாட்டு வர்றது வரைக்கும் நீ அது வரைக்கும் இந்த சாம்பியன்ஷிப் வச்சு டிஃபெண்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஜேக்கப் ஃபாட்டுக்கு இன்ஜுரி ஆகி வர்றது வரைக்கும் ஸோ அவரோட இடத்துல டாங்கலோவா இருக்கிறதாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ மூலயமா நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ நான் அப்போயே சொன்னேன். ஸோ இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறதுக்கு முன்னாலே நான் நிறைய ஸ்கிரிப்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அன்னைக்கு ஜிம்மி உசோவை கொண்டு வந்து அட்டாக் பண்ணி, ஸோ சம்மர் ஸ்லாமில் ஜிம்மியோட நடந்து அதில் பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா ரோமன்லாம் ரிட்டர்ன் வந்தா வைக்கணும்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாங்கலோவாவையும் நம்ம ஜேக்கப் ஃபாட்டையும் தேவையில்லாமல் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஆக்கி, ஸோ அந்த ஸ்டோரி லைனுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பே இப்போதைக்கு தேவை கிடையாது. ஏன்னா அது ஃபுல்லாகவுமே ரத்த சம்மந்தமாக தான் போயிட்டு இருக்குது. ஸோ ஆனால் WWE அப்படியே காமிச்சு வச்சு பயங்கரமான சொதப்பல் பண்ணாமல் இருக்கணும். ஸோ ஏன்னா அதனால நிறைய பேர்த்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஸோ பிளட் லைனாக ஸ்டோரி லைனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஏதோ தேவையில்லாமல் இருந்த மாரி இருக்குது. So maybe OG blood line சேர்ந்துச்சுன்னா, so Jey Uso Jimmy உசோலாம் take டீமாக இருந்தால் இது இவங்கெல்லாம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் நடந்தால் நல்லா தானே ப்ரோ இருக்கும். இது நல்லா தான் இருக்கும். ஸோ ஆனால் ஜே உசோ ஜிம்மி உசோ எப்போ சேருவாங்க? ஸோ அது லாங் டைம் ப்ராசஸாக நடக்கும். ஸோ அது வரைக்கும் ஒரு நல்ல டிஃபெண்டிங் இருக்கணும். சாம்பியன்ஷிப்பை ஒரு நல்ல டிஃபெண்டிங் பண்ணணும். ஸோ அதை சொதப்புவாங்களான்னு சொல்லி இப்போ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ வேறு டேவிட் மில்சர் இப்படி யாரும் சொல்லியிருக்காரு, டாங்கலோவா வேறு. செப்போ அந்த மனுஷனை பற்றி என்னத்தை சொல்லனே தெரியல. என்னென்னையோ ஹையர் பண்ணி எப்படியோ கொண்டு போட்டுருக்கானுங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எனக்கு இப்போதைக்கு ஐடியா கிடையாது. பட் நம்ம ஜேக்கப் ஃபாட்டு இன்னும் 2 வாரத்துக்குள்ள வந்துடுவாருன்னு சொல்லப்படுது இல்லை. ஸோ அது வரைக்கும் நம்ம இவர் டாங்கலோவை எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபாட்டு சாம்பியனாக இருக்கிற நேரம் கண்டிப்பாக அவர் டிஃபெண்ட் பண்ணுவார். கண்டிப்பாக ஒரு நல்ல டிஃபெண்டிங் இருக்கும். ஸோ இருந்தாலும் ஸ்டோரி லைனுக்கு எதுவும் இடிக்குமான்னு தெரில. ஸோ அதை எப்படி WWE manage பண்ணுறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.